om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே நீ முகமலர்ந்து சந்தோஷப்படும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போறேன். விடாமுயற்சியோட நல்லதே நடக்கணும்னு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகிவிட்ட உன்னை இதற்கு மேலும் காத்திருக்கவோ கஷ்டப்படவோ விடமாட்டேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கும் ஒரு தொடக்கத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டேன். இத்தனை நாளாக எது நடக்கணும்னு காத்திருந்தியோ அப்படி நீ நினைச்ச காரியத்தை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன்னை நோக்கி நான் வந்தேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில பழனியிலிருந்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான இனிப்பான செய்தியையும் அனுப்பிவிட்டேன் தானே. இனி உன்னுடைய விடாமுயற்சிகளின் பலனெல்லாம் தொடர்ந்து உனக்கு கிடைக்கும். நான் உன் கூட தான் இருக்கேன்றத பலமுறை உனக்கு உணர்த்தி இருக்கேன். எத்தனையோ கஷ்டங்கள்லேருந்து நீ மீட்கப்பட்டிருக்கிறாய். எத்தனையோ தவறுகளிலிருந்தும் சறுக்கல்களிலிருந்தும் நான் உன்னை கை கொடுத்து காப்பாத்திருக்கேன். இப்படி இந்த murugan உன் கூடவே இருக்கிறேன்றதை உனக்கு நிரூபிச்ச நான் தான் இப்போது உன் அன்பை பார்த்து உன்னை தேடி ஓடியே வந்து விட்டேன். உன் உண்மையான பக்தியின் காரணமாக தானே நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். யார் யாரோ என்னென்னவோ சொன்னாலும் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை நீதான் சரியாக முடிவு செஞ்சு செய்ய ஆரம்பிக்கணும். இத்தனை நாளாக போராட்டமாக இருந்த உன் வாழ்க்கையில இப்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சு உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி தரப்போறேன். குழந்தை வரம் கேட்ட என் பிள்ளைக்கு குழந்தையாக நானே உருமாறி வருவேன். இனிமே உன் வீட்டிலையும் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி நிறைஞ்சு இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. உன் சங்கடங்கள் எல்லாம் இனி தீரும், துன்பங்கள் விலகி ஓடும். வெற்றி, ஞானம், அறிவு, வீரம்னு எல்லாமே உன்னை தேடி வரும். யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் செழிக்கும் என நான் சொன்னது போலவே நான் இப்போ உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கைக்கான விஷயங்களையெல்லாம் உனக்கு அமைச்சு தரப்போறேன். யாருக்குமே தெரியாம நீ அழுதாலும் உனக்கே தெரியாம உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல நான் தான் இருக்கேன். எத்தனை முறை நீ கவலைப்படும் போது உனக்கு ஆறுதலாக நான் இருந்தேன்றது உனக்கே தெரியாது. ஆனா உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் ஓடி வந்து உதவி செய்தவன் நான் தான் தெரியுமா? ஏன்னா இங்க உள்ள மனிதர்கள் யாருமே உனக்காக வந்து நிற்க போறதோ உதவ போறதோ இல்லை. உனக்காக உன் வாழ்க்கையை அடுத்தவங்களால வாழவும் முடியாது. அப்படி இருக்கும்போது உனக்காக எதுவுமே செய்ய முடியாத யாரை நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுற? நம்ம இதை செஞ்சா அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்ம அப்படி இருந்தா இவங்க ஏதாவது சொல்லி நினச்சிக்குவாங்களோன்னு அடுத்தவன் என்ன யோசிப்பாங்கிறதுலையே உன் நேரத்தை வீணாக்காதே, அதையே யோசிச்சுக்கிட்டே இருக்காத.
உன்னை நம்பியவர்களும் உன்னுடைய நண்பர்களும் உன்னுடைய உறவினர்களும்னு எவ்வளவோ பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் நீ எத்தனையோ பேரால் ஏமாற்றப்பட்டிருக்கிறாய். எல்லாராலும் ஏமாற்றப்பட்ட நான் எதற்காக வாழணும்னு கூட நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனாலும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கேன், உனக்கு நல்லதை தான் செய்வேன், ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தரமாட்டேன் என்பதை நீ அறி. உன் ஆள் மனசு எப்பவுமே உனக்கான நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் நீ தான் அதை அலட்சியப்படுத்திட்டு கெட்ட விஷயங்களையும் எதிர்மறையான விஷயங்களையும் யோசிச்சுக்கிட்டே இருக்க. உண்மையான அன்பு என்றாலே மனஸ்தாபமும் கருத்து வேறுபாடும் இருக்க தான் செய்யும். சண்டை போடலை என்ன, அவங்களுக்கும் உனக்கும் இருக்கிற அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு கருத்து முரண்பாடோ சண்டையோ சச்சரவோ வரும்போது அதற்காக மனஸ்தாபம் கொள்ளாம விட்டு கொடுத்து போக பழகு. விட்டு கொடுத்து போகும்போது தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமாக அனுசரித்து போகும்போது தானே அங்கு நல்ல புரிதலும் பாசமும் வரும். அதுக்காக நீ எல்லார்கிட்டையும் அனுசரித்து போனீனா யாராவது ஒருத்தர் உன்னை அவமானப்படுத்திடுவாங்க, இல்லை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நீ உடஞ்சி போய் உக்காந்துடக்கூடாது. அனுசரித்து போவதிலும் கூட யோசிச்சு தான் செய்யணும். ஏன்னா சொந்தக்காரவங்க தானே அப்படின்னு நினச்சி நீ எல்லாரிடமும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகும்போது அவர்கள் உன்னை மட்டமாகவும் இலக்காரமாகவும் ஏளனமாகவும் நினைக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கோ. உனக்கான நல்லதை தான் நான் நிச்சயமாக செய்வேன். ஆனால் உனக்கு கெட்டதை செஞ்சே ஆகணும்னு இங்கு சில ஜென்மங்கள் இருக்கிறது. யார் என்ன செய்தாலும் எப்படி செய்தாலும் நீ எப்போதுமே நம்பிக்கையோட நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். நதி போல ஒரு இடத்தில் உனக்காக வெற்றி காத்துக்கிட்டு இருக்கும். அதாவது நதி எப்படி ஓடி போய் கடைசியில கடல்ல கலக்குதோ அதே போல நம்பிக்கையோட நீ ஓடிக்கிட்டே இருக்கும்போது உன் வாழ்க்கையில எல்லா நதிகளையும் ஒன்று சேர்த்து வெற்றிங்கிற கடலில் கொண்டு போய் நான் சேர்த்திடுவேன் என் செல்வமே. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா அவமானப்படும் போது நெஞ்சம் வலிக்க தான் செய்யும், மனசு கொதிக்க தான் செய்யும். ஆனால் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அதையே வைராகியமாக மாற்றிக்கிட்டு நீ வாழ ஆரம்பிச்சினா அப்புறமா உன் அவமானத்தின் காரணமாகவே நீ ஜெயிச்சு உயர்ந்து நிற்பாய். அப்போ அவங்களே உன்னை அவமானப்படுத்தினவங்களே தப்பாக பேசினவங்களே உன்னை உதாரணமாக அடுத்தவங்களுக்கு காட்டி வாழ்ந்தா உன்னை போல தான் வாழணும்னு உன்னை பார்த்து அடையாளம் காமிப்பாங்க. அந்த அளவுக்கு நீ தன்னம்பிக்கையோட உன்னை குறை சொல்பவர்கள் முன்பாகவே வாழ்ந்து ஜெயிச்சு காட்டணும் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள அவ்வளவு தைரியம் இருக்கு, உனக்குள்ள அவ்வளவு பலம் இருக்குன்றத நீ ஒருபோதும் மறந்துடக்கூடாது.
எல்லா திறமைகளையும் தைரியத்தையும் பலத்தையும் உனக்காக உன் அப்பன் murugan கொடுத்து வச்சிருக்கேன். எதிரி ஆடுறானானா, எதிரி உன்கிட்ட ரொம்ப ஆட்டம் போடுறானா, நீ அமைதியாக வேடிக்கை பார். அதை விட்டுட்டு நீயாக போய் அவன்கிட்ட சண்டை போடி நீயாகவே அவமானப்படை கொள்ளாதே. யார் உன்னிடம் சண்டைக்கு வந்தாலும் பிரச்சனை செஞ்சாலும் அதிகமாக ஆட்டம் போட்டாலும் நீ அமைதியாக இருந்தீனா ஒரு கட்டத்துக்கு மேலே அவனே தவறுக்கு மேலே தவறு செஞ்சு தானாகவே சிக்கல்ல மாட்டிக்குவான். நீ ஏமாளியாக இருப்பது உனக்கு அவமானம் கிடையாது. ஏன்னா நீ ரொம்ப நல்ல பிள்ளை. யார் உன்னை ஏமாற்றிய போதும் கூட நீ யாரையுமே ஏமாத்தணும்னு நினைக்கல. அப்படி உன்னை நல்ல பிள்ளையாக வளர்த்து ஆளாக்கிய எனக்கு தானே அந்த பெருமை. எல்லாருக்கும் நீ நல்லதை தான் நினைக்கிற. நீ அடைய நினைச்ச விஷயத்தை அடைஞ்சே தீரணும்னு உறுதியோடு இருக்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உன் எதிர்பார்ப்புகளை நான் நிறைவேற்றியே தீர்வேன். உன் குடும்பத்துக்காக நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இனிமே அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா நான் பார்த்துக்கிறேன். உன் வெற்றி பாதையை நோக்கி மட்டும் நீ போ. உனக்கு என்றும் என்றென்றும் துணையாக நான் இருப்பேன். நீ நேர்மையாக நடந்து நேர்மறையாக எல்லா விஷயங்களையும் யோசிச்சு நல்லதையே செஞ்சும் கூட அதன் பலன் உனக்கு கிடைக்கலங்கிற போது அதுக்காக நீ வருத்தப்படவோ வாழ்க்கையை நொந்து போகவோ கூடாது. எல்லாமே சீக்கிரம் மாறும்னு நம்பு. ஆட்டம் போட்டவரெல்லாம் அடங்குவதற்குன்னு ஒரு நேரம் வரும். உனக்கு கெடுதல் செஞ்சவங்களும் உன்னை கஷ்டப்படுத்தினவங்களும் உனக்கு துரோகம் செஞ்சவங்களும் உனக்கு துக்கத்தை கொடுத்தவர்களும் என் கரங்களிலிருந்து தண்டனையை பெறுவதற்கான காலமும் நெருங்கி வந்துடுச்சு. இனிமே நீ எந்த தடையோ தடங்களையோ யோசிக்காத. எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து வெற்றி பெற தயாராகு. உன் கூட இருக்கிறது ஆறுமுகம் என்பதை மறவாதே. ஒரு முகம் கொண்டவனே ஓராயிரம் காரியங்களை செய்யும் போது ஆறுமுகம் கொண்ட நான் உன் மனதிற்கு ஆறுதலாக நல்லதை செய்யாமலா இருப்பேன்? தைரியமாக இரு. நீ முன்னேறி செல்வதற்கான விஷயங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். மனச்சோர்வு உனக்குள் வரவே கூடாது. எல்லாத்தையும் என்கிட்ட விட்டினா உன் வாழ்க்கையவே நான் வெற்றியுடையதாக மாற்றிடுவேன். கடந்த காலத்தை மறந்துடு. முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இந்த நிகழ்காலத்தில் வாழ பழகு. மகிழ்ச்சியும் அமைதியும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ நினைச்சது நடக்கவே இல்லையே நினைச்சு கவலைப்படாத. நீ வேண்டியது, நீ என்னிடம் கேட்டது, பிரார்த்தனையாக சொன்னது எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் என் ஆசீர்வாதத்தோட நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். இதை பற்றி சொல்றதுக்காக தானே பழனியிலிருந்து உன்னை தேடி வந்தேன். அதுவும் நீ மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில், உன் மனசு குளிரக்கூடிய விதத்தில் உனக்கான நல்லதை சொல்ல போறேன். நீ செய்த எல்லா முயற்சிக்கும் இப்போது பலன் கிடைக்க போகுது. உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்க போகுது என் செல்வமே.
உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்த நான் இப்போது நீ எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே நல்லதாக நடத்தி தரப்போகிறேன். உன்னால் முடியாத காரியத்தையும் நீ நடக்காது நினச்ச விஷயத்தையும் சவாலாக எடுத்துக்கோ. சவால்னு எடுத்துக்கிட்டாலே அதில் ஜெயிக்கணுன்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துடும். அதை விட்டுட்டு பிரச்சனை கஷ்டம்னு யோசிச்சினா அது இன்னும் இன்னும் உன்னை காயப்படுத்த தான் செய்யும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது நான் உனக்கு விடுத்த சவால்னு நினச்சிக்கிட்டீன்னா வலியையும் வேதனையையும் தாண்டி வெற்றி பெறணுன்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துடும். வலியோடு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிக்கு அதிக மதிப்பிருக்கிறது. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்கும் இல்லை. அதுக்காக மனுஷன் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதும் கிடையாது. ஆனால் நீ நினச்சது உனக்கு நடக்குதோ இல்லையோ, நம்பிக்கையோட காத்திருந்தால் உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செய்தே தீருவேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு புது புது அனுபவத்தை கற்றுக் கொடுக்குது. அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்திற்கு நீ எப்போதும் நன்றி கூறி நம்பிக்கையோட எல்லா நாளையும் தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றியே கிடைக்கும். எது செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்காத. ஏன்னா ரொம்ப நேரம் யோசிச்சும் ஒரு விஷயம் நடக்கலைன்னா உன் மனசு குழம்பி போய் உன் நிம்மதியும் கெட்டு போகும். எப்போவுமே சட்டுன்னு யோசித்து முடிவெடுக்க முடியாத விஷயங்களை நடப்பது நடக்கட்டும்னு விட்டுடு. என்ன நடந்தாலும் உன் நன்மைக்கே நீ நினைக்க ஆரம்பிச்சினா நடக்கிற அனைத்தையும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்தி முடிப்பேன். om muruga போற்றி போற்றி.